ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி manathakkali கீரையில் எப்படி சட்னி அரைக்கிறோன்னு பார்க்க போகிறோம். manathakkali கீரைன்னு சொல்லலாம், இல்லை மிளகு தக்காளி கீரை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிளகு தக்காளி கீரை எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நான் மிளகு தக்காளி கீரையை எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதில் உள்ள காயை கூட நான் பொரிக்கிறேன். ஏன் பொரிக்கிறேன் அப்படின்னா இதில் ஒரு குழம்பு பண்ணலாம், அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்னால் வந்து காயையும் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, கீரையும் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அடுத்தது நான் பூண்டு எடுத்திருக்கேன். வானிலையில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய வைக்கிறேன். அடுத்தது வெங்காயம் பூண்டு ரெண்டையும் நல்லா அலசி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் போட்டு தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது ரெண்டையும் நான் வெங்காயம் பூண்டோட போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது வரமிளகா போடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ கறிவேப்பிலை போடுறேன். கறிவேப்பிலை வந்து எல்லா குழம்புக்கும் காய்க்கும் போட்டால் ரொம்ப நல்லது. முடி வந் முடி உதிர்வு, முடி கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். அடுத்தது மிளகு தக்காளி கீரையை நான் நல்லா அலசுறேன். தண்ணியில் அலசிட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நம்ம அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கிறதோட மிளகு தக்காளி கீரையை ஆட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி விடுங்க. நல்லா எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நான் ஆட் பண்ணுறேன். அடுத்தது அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்தது புளி சேர்க்குறேன். புளி எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா மிளகு தக்காளி பேசிக்காக கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும், அதனால நான் புளி சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் எடுத்து போட்டிருக்கேன். அது கடைசியாக ஆட் பண்ணுங்க. அதை கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு கிளறி கிளறி விட்டால் போதும்.
மிளகு தக்காளி கீரை கசப்புத்தன்மை இருக்கிறதுனால தான் அது வாய்ப்புண் வயிற்று புண்லாம் சரி பண்ணுது. அடுத்து நான் ஆட்டுக்கல்லில் தான் எடுத்து அரைக்க போகிறேன். அதனால் ஆட்டுக்கல்ல கழுவுறேன். ஆட்டுக்கல்ல அரைக்கிறது தான் உடம்புக்கு நல்லது. அதுவும் இல்லாமல் சட்னியும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஆட்டுக்கல்லில் அரைக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு ஆட்டுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்ட முடியாது, வர வரன்னு இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் தோசைக்கும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் அந்த ஸ்டேஜில் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆட்டுக்கல்ல அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து சட்னி, அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ சூடான சாதத்தில் இந்த சட்னியை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.